அனைவருக்கும் மாலை வணக்கம். அன்பு உறவுகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியோர்களே, வாக்ஸ் குழுமத்தின் நிர்வாகிகளே, இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஐயா திரு ராஜரத்னம் ஐஏஎஸ் அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் ரொட்டேரியன் ஒளிவண்ணன் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளின் தாயகத்தின் அறக்கட்டளை அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா செல்லமுத்து அவர்களே, வருங்காலத்தை வழி நடத்தவிருக்கும் அன்பு மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இயற்கையோடு இயற்கையாக கலந்துவிட்ட எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை எங்களது குழுமத்தின் நிறுவனர் தினமாக, ஃபவுண்டர்ஸ் டேயாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயா வழியில் அவர்கள் நினைவாக ஆண்டுதோறும் கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும், மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், குடும்பத்தில் முதலாம் பட்டதாரி குழந்தைகளுக்கும், நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது வாக்ஸ் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலமாக கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட உள்ளது. அதன் முதல் பகுதியாக இன்று அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த தகுதியான பயனாளிகளை கண்டறிவதில் பெரும் துணையாக இருந்த மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் அறக்கட்டளையின் நிறுவனர் செல்லமுத்து அவர்களுக்கும், ஊடக நண்பர்களின் குழந்தைகளை கண்டறிந்து விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பெருந்துணையாக எங்களுக்கு பெருந்துணையாக இருந்த மோகன் மற்றும் அவர்களின் நண்பர்களுக்கும், அகமுடையார் சமுதாயம் சார்ந்த தகுதி வாய்ந்த மாணவ மாணவிகளுக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அவர்களை தேர்வு செய்து தந்த சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும், எங்களது வாக்ஸ் குழுமத்தில் பணிபுரியும் சகோதர சகோதரிகள் அவரவர் வாழும் பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நான் முதலே கூறியவாறு இந்த அடிப்படையில் கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கும் அவர்களை கண்டறிந்து அவர்களை இந்த வேளையிலே அவர்களுக்கு இந்த கல்வி உதவி வழங்கி வழங்க ஏதுவாக இருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்ற செல்வி பிரியதர்ஷினி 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 அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலே முதல் மாணவியாக அவர் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் அவரது தாயார் தனி ஒருவராக அவரை அரும்பாடுபட்டு படிக்க வைத்திருக்கிறார். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அந்த பொண்ணை வந்து சிஏ படிக்கணும்னு விரும்புது. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட போது சொன்னாங்க. அதனால சிஏ படிக்கிற வரைக்கும் ஆகக்கூடிய செலவுகளை எங்களது அறக்கட்டளையே ஏற்றுக்கொள்ளும். நன்றி, உட்காருங்க. அதே போல இந்த ஆண்டு எங்களது அறக்கட்டளையின் மூலமாக கல்வி உதவி பெறும் மற்ற மாணவர்கள் கல்வி கல்வியில் மட்டுமல்லாமல் அவர்கள் விளையாட்டிலும் சிறந்து விளங்குகிறார்கள். அதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தடகள விளையாட்டுப் போட்டியில் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற செல்வன் பிரசன்ன கிருஷ்ணா அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் தம்பி. உங்களது சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் செல்வன் முரளி கிருஷ்ணா அண்ணன் நானூறு மீட்டர் ஒன்னா, தம்பி இருநூறு மீட்டர்ல ஃபர்ஸ்ட் செங்கல்பட்டு மாவட்டத்தில். அதனால அவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை இன்று வழங்கப்பட உள்ளது. அவர்கள் தம்பி. மற்றும் வாக்ஸ் குழுமத்தின் கணக்காளராக உள்ள எங்களது குழுமத்தின் ஒரு அங்கமான சக்திவேல் அவர்களின் மகன் செல்வன் தீபன். தீபன் திருவண்ணூர் பையனா இருக்கா, நானே இதுதான் முதல்ல பார்க்கிறேன். அவர் வந்து கேரம்ல நேஷனல் லெவல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அவருக்கும் சிறப்பு பரிசும் பாராட்டுகளும் வழங்கப்படுகிறது. அவரது தந்தைக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தமிழக அரசு கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் தாய் தந்தையற்ற மாணவ மாணவிகளுக்கும் கல்வி மேம்பட, கல்வியை தொடர்ந்து பயில தஞ்சாவூர் ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை ஏற்படுத்தி அதில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார்கள். இது நமது அறக்கட்டளையின் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதால் நாங்கள் அதை தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் இதுபோல ஒரு மாணவ மாணவிகளுக்கு தடையில்லா கல்வி வழங்கிட அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கு முக்கியமாக எங்களது அறக்கட்டளை மொத்தமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளை கண்டறியப்பட்டது. எங்களிடம் ஏற்கனவே கல்வி உதவி வாங்கியவர்கள், இப்பொழுது வாங்குபவர்கள், அதில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இந்த தருணத்தில் இதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எதுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா, எங்க அறக்கட்டளையில் மட்டும் இல்லாமல் அரசிடம் இருந்தும் உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஏதுவாக இருக்கும். இது ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்கும் உங்களுக்கெல்லாம். ஏற்கனவே இதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நாங்கள் அரசுக்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்ல ஒரு ஏதுவாக இருக்கும். இது அரசு உங்களிடம் அணுகும் போது தயவு செய்து கைப்பற்றி அதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த பயனாளிகள் பட்டியலில் உள்ளவர்கள் நமது அறக்கட்டளையில் ஒத்தாற்போல் சிந்தனை உடைய மற்ற தொண்டு அறக்கட்டளைகளில் இருந்தும் அவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை பின்னர் உங்களுக்கு குறுஞ்செய்திகளாக அறிவிக்க உள்ளோம். அதையும் நீங்கள் பயன்படுத்தி மேலும் உங்களுக்கு தேவையான கல்வி உதவியை பெற்றுக்கொள்ளலாம். பல நல்ல உள்ளம் கொண்ட கல்வியாளர்கள் மூலியமாக சிறந்த மதிப்பெண் பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பதற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச பட்டப்படிப்பு அளிக்க அடுத்த ஆண்டு முதல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் தேர்வு முடிந்த பின் மே மாத இறுதிக்குள் தங்களது விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து எங்களை எங்களது அலுவலகத்தில் அளிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கான பேராமீட்டர்ஸ், அதுக்கான வழி வகைகள் உங்களுக்கு பின்னால் அறிவிக்கப்படும். அடுத்த வருடம் பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஏப்ரல் மாத இறுதிக்குள் அவரவர் தகவல் பூர்த்தி செய்து விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து எங்களது அறக்கட்டளையில் சமர்ப்பிக்குமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களது குழுமத்தின் நிறுவனர் தினத்தை வாக்ஸ் விருட்சம் என்ற இந்த இடத்தில் இனிதே கொண்டாடி முடித்தோம். இன்று கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் இன்று அறுநூறுக்கும் மேற்பட்டவருக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டது. அதில் தேர்வு செய்ய எங்களுக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்திலே நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னும் அறுநூறு பேருக்கு இந்த ஆண்டு இன்னொரு நிகழ்ச்சியில் வழங்க திட்டமிட்டுள்ளோம். அதைத் தொடர்ந்து அரசுக்கும் எங்களது அறக்கட்டளையில் இருந்து ஏற்கனவே பயனாளிகளை தேர்வு செய்த செய்வாறு அரசுக்கு நாங்கள் இந்த பயனாளிகளின் தொகுப்பை அளிக்க உள்ளோம். அதன் மூலம் அரசாங்கத்திடம் இருந்தும் அவர்களுக்கு மேலும் கல்வி உதவி கிடைத்திட இது வழி வகை செய்யும். அதே போல ஐம்பதுக்கும் மேற்பட்ட எங்களது பயனாளிகள் ஏற்கனவே எங்களது அறக்கட்டளையின் மூலமாக பயன்பெற்ற குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்ற குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு வேறு பல்வேறு பட்டங்கள், பொறியியல், பாலிடெக்னிக், லா மற்றும் இதர பட்டப்படிப்புகள் படிப்பதற்காக ஐம்பது பேருக்கு மேல் இலவசமாக படிப்பதற்கு ஏது செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் அதற்கான விண்ணப்பங்கள் எங்களது அலுவலகத்தில் அறக்கட்டளையில் பெறப்படும். அது தேர்வு செய்து அவர்களுக்கும் இலவசமாக பட்டப்படிப்பு வழங்கப்படும். இதை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களது தலைமுறை தாண்டியும் இது நடைபெற வேண்டும் என்பது காரணத்துக்காக இதற்காக ஒரு தொகுப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்து இதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அதற்கான வேலைகளையும் நாங்கள் இப்ப ஏற்படுத்திட்டோம். இன்னும் ரெண்டு வருஷத்துல அந்த வேலைகள் முடிந்துவிடும். முடிந்த பின்னர் இதற்கு தேவையான பொருளாதாரம் அந்த பகுதியிலிருந்து வரும். அதனால் மேலும் இதை சீரும் சிறப்புமாக ஆண்டுதோறும் நடத்திட வருங்காலத்தில் என்னை தொடர்ந்து இருக்கும் தலைமுறைக்கும் அது உதவியாக இருக்கும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். இது வந்து ஐயா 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 எங்க ஐயா இறந்து பதினெட்டு வருஷம் ஆகுது. ஞானசுந்தரம் ஐயா நினைவாதான் இந்த ஒவ்வொரு ஆண்டும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது பதினெட்டாவது ஆண்டு. பதினெட்டு ஆண்டுகளா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்ன எங்க ஐயா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஐயா வந்து ஒரு ஐம்பது நூறு பேருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இன்னும் பெருசாக்கணும் ஆஹ் நினைப்புல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சு அது பெருகி இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல ஆகிருச்சு. அதனால அவர்களுக்கு உரியவர்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதனால இது வந்து ரொம்ப ஏழ்மையா ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, ரொம்ப மாணவ மாணவிகளுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட பிரயத்தனம்.
யாரு கலந்து கொண்டாங்க? யாரு?
இந்த வருஷம் ஆஹ் ஆஹ் சிறப்பு அழைப்பாளர்களா வந்து கேட்கிறீங்களா? சிறப்பு அழைப்பாளர்களா ஆஹ் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர் வந்து ஆஹ் ராஜரத்னம் ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவர் வந்து எங்க ஐயா ஞானசுந்தரம் ஐயா அவர்களுக்கு நீண்ட நாள் நெருங்கிய பழக்கம் உண்டு அவருக்கு. அவர் வந்து ஆஹ் முதலமைச்சர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு செயலாளராக இருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் செயலாளராக இருந்தாரு. அவர் பல பதவிகளில் இருந்த போதும் அவர் வந்து எங்க அப்பாவோட ரொம்ப இணக்கமா இருந்த ஒரு காரணத்தினால அவரை இன்னைக்கு அழைச்சிருக்கோம். அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் நடத்தி கொடுத்தார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ரோட்டேரியன் ஆஹ் ஒளிவண்ணன் அவர்கள், அவர் வந்து ரோட்டரி ரோட்டரி கவர்னரா இருந்திருக்காரு. அது இல்லாம ஆஹ் எமரால்ட் பப்ளிஷர்ஸ் ஒரு ஒரு பதிப்பகம் வச்சு அதுல பல நூல்களை அவங்க பதிப்பு பதிவு பதிப்பிச்சு அவர்கள் டிஸ்ட்ரிபியூட் செஞ்சுட்டு இருக்காங்க. அவரும் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு. அதற்கும் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்த கட்டமா என்ன மாதிரி பண்ணலாம்?
இது வந்து நாங்க மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சிறிய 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 தொகைக்கு மேல எங்களால கொடுக்க முடியல. ஐயாயிரம் பத்தாயிரம் அதற்கு மேல எங்களால கொடுக்க முடியல ஒரு குழந்தைக்கு. இது வந்து ஒரு குழந்தைக்கு அது போதுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா போதாதுன்னு நான் நினைக்கிறேன். அதை இன்னும் மேலும் மேலும் அவர்களுக்கு பல மடங்கு சேர்க்கை ஆகிற மாதிரி ஆஹ் பொருளாதாரத்துல அவங்களுக்கு இன்னும் சேர்க்கை ஏற்படுத்துற மாதிரி எங்களை ஒத்த மற்ற அறக்கட்டளைகளையும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து நடத்தினால், ஒன்றாக அவர்களுக்கு நம்ம நிதி வழங்கினால் அவர்களுக்கு ஒரு இருபதுல இருந்து குறைந்தது இருபதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்க அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதற்காக ஒரு மூணு நாலு எங்களை ஒத்த அறக்கட்டளைகள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். அது அது இன்னும் முடிவுக்கு வர்றதில்லை. அதனால ஒரு ஒரு இரு ஆண்டுகளுக்குள்ள அதையும் நாங்க செய்யலாம்னு நினைக்கிறோம். நினைக்கும் அப்படி நடந்துருச்சுன்னா அப்படின்னா ஒரு மாணவருக்கு குறைந்தது இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து அவங்களுக்கு கல்வி உதவி கிடைக்கும். அப்போ அது வந்து போதுமானதா இருக்கும். இது வந்து பட்டப்படிப்புக்கு ஒரு விதமாகவும் பள்ளி படிப்புக்கு ஒரு விதமாகவும் பிரிச்சு அவங்களுக்கு கல்வி உதவி கிடைக்க எங்க அறக்கட்டளை பாடுது.
சென்னை வரைக்கும் தான் வந்துருக்கீங்க. சென்னை வரைக்கும்
இல்ல, சிட்டி மட்டும் கிடையாது. இப்போ நாங்க இப்ப சென்னை மட்டும் நான் அறுநூறு தான் நம்ம இப்ப இன்னைக்கு பண்ணியிருக்கிறது. இதே போல மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த இதெல்லாம் சேர்த்து அங்க ஒரு அறுநூறு குழந்தைகளுக்கு கொடுக்க இருக்கோம். தென் மாவட்டங்கள் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா ஆஹ் கொங்கு மாவட்டத்துல கொங்கு கொங்கு ஏரியால அதிகமான படிப்பு உள்ள அதிகமான ஆட்கள் இருக்கிறதுனால அதிகமான டிராப் அவுட்ஸ் வந்து எங்களது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல சவுத் இருக்கிறதுனால இந்த மாவட்டங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவி செய்யலாம்னு இருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமும் உதவி செய்றீங்க. மாணவர்கள் என்ன
மாணவர்களுக்கு வந்து சொல்ல விரும்புறது என்னன்னா, நல்லா படிங்க, எல்லாரும் நல்லா படி படிப்பாங்கன்றது நிச்சயம் கிடையாது. அதனால அவங்களுக்கு நல்லா படிக்கிறவங்க நல்லா படிச்சு மேலும் மேலும் வளர்ந்துருவாங்க. ஆவரேஜா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வேண்டிய ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கணும்ன்றது தான் எங்களோட ஆர்வம். அந்த ஸ்கில் செட் அப்படிங்கிறது எது வேணா இருக்கலாம். அது வந்து பிளம்பிங்கா இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கா இருக்கலாம், பெயிண்டிங் ஒர்க்கா இருக்கலாம், டே டு டே ஒர்க் எதுவா இருந்தாலும் இருக்கலாம். அதுக்கான ஸ்கில் செட்ஸ் அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை நிச்சயம். அது மட்டும் இல்லாம தன் தனக்கு மட்டும் வேலை இல்லாம அவங்க இன்னொரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு அவங்க வளர்ந்துருவாங்க. அதற்கு ஒரு எங்களை அறக்கட்டளை மூலியமாக ஒரு ட்ரைனிங் சென்டரும் ஒன்று ஆரம்பிக்கலான்றது ஃபியூச்சர்ல எங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு. அதை பண்ணும்போது ஜேசிபி ஆபரேட்டர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கார்பெண்டர்ஸ், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக்ஸ், அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மூணுல இருந்து ஆறு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துலயே, அவங்க கிராமங்கள்லயோ இல்ல அவங்க இருக்கிற இடங்கள்லயோ அவங்க அதை வச்சு அவங்களால பிழைப்பு தேடிக்கிற ரொம்ப வசதியா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
படிக்க முடியாத நல்லா படிக்கிற பிள்ளைங்க அடுத்த கட்ட படிக்க முடியாதுங்கிறது ரொம்ப ஸோ ஒருவேளை அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு தான் நீங்க பண்றது. அந்த மாதிரி மக்கள்லாம் உங்களை ரீச் பண்ணா ஏதாவது நம்பர் என்ன இருக்கா? இந்த பண்ணலாமா?
இல்ல, அதுதான் நாங்க நாங்க எங்களோட வெப்சைட் இருக்கு, ஃபவுண்டேஷனுக்கு வெப்சைட் இருக்கு, ஃபவுண்டேஷனுக்கு நம்பர் இருக்கு.
ஹெல்ப் பண்ணலாம்.
நான் அந்த நம்பரை நான் தனியா தர சொல்றேன். நீங்க உங்களோட இதுலயே போடுங்க, ஊடகத்துல போடுங்க. இது மாதிரி தேவையாக இருந்தால் எங்களோட அறக்கட்டளைக்கு கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் என்னன்னா, ஒன்று, கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கும் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ரொம்ப ஏழ்மையில இருக்கிற குழந்தைகளுக்கு, நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு நாங்க உதவி செய்யறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மதிப்பெண் நிர்ணயிச்சு ஒரு எழுபது மார்க் எழுபத்தஞ்சு மார்க்கு மேல வர்றவங்களுக்கு மட்டும்தான் நாங்க உதவி செய்யறோம். ஏன்னா அதுல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் விட்டுட்ட அதுல அரசு பள்ளியில பயிர்றவங்களுக்கும் நாங்க இது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அதனால இது வந்து அவங்களுக்கு போய் ரியல் நீடிக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். அதனால அதுக்காக நாங்க இந்த ஸ்கீம்ஸ் வச்சிருக்கோம். யார் யாருக்கு இதுல விருப்பமோ, யார் யாருக்கு இந்த கேட்டகரியில வருவாங்களோ அவங்க எல்லாம் விண்ணப்பிக்கலாம். அவங்களோட நம்பர்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
அந்த மூன்றாவது பாலினத்துல இருக்கிறவங்க
W W dot Vox group dot com அப்படிங்கிறது எங்களோட வெப்சைட்டோட இது. அதுலயே லாகின் பண்ணி உங்களோட டீடைல்ஸ் நீங்க கேட்டுக்கலாம். அதுல இருக்கிற நம்பர்ல நீங்க கேட்டு உங்களுக்கான எந்த சந்தேகமா இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து பள்ளிகள்ல பயின்ற குழந்தைகளுக்கு ஏப்ரல் மாத கடைசிக்குள்ள அது விண்ணப்பிச்சிருக்கணும். அதே மாதிரி கல்லூரிக்கு போற குழந்தைங்க, கல்லூரிக்கு போற மாணவ மாணவிகள் மே மாதத்துக்குள்ள இதை விண்ணப்பிச்சிருக்கணும். அப்பதான் இதை வந்து அவங்க கடந்து போகிற ஆண்டுக்கு அது உபயோகமா இருக்கும். அதனால அவங்கள தேர்வு பண்றது எங்களுக்கும் சுலபமா இருக்கும். அதனால தயவு செய்து யார் யாருக்கு விருப்பமோ அவங்க இந்த டைம் பீரியடுக்குள்ள அதை அப்ளை பண்ணி வாங்கிக்குமாறு கேட்டுக்கிறேன்.
இது வந்து தமிழ்நாட்டு முழுக்க சார், நீங்க சொல்றது தமிழ்நாட்டு முழுக்க.
தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு
சரி, மூன்றாவது பாலினத்துல இருக்காங்க. மூன்றாவது பாலினத்துல இருக்கு அவங்களுக்கு என்ன?
மூன்றாவது பாலினத்துக்கும் உண்டு, கண்டிப்பா உண்டு. அது நாங்க வேற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து இந்த கல்வியின் அடிப்படையில செய்யல. அவங்களுக்கு வந்து இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்க வந்து ஒரு ஒரு அறக்கட்டளை, எங்க எங்க அறக்கட்டளையிலேயே ஒரு பகுதியா ஒரு இன்னொரு அறக்கட்டளை வச்சிருக்கோம். அதுல மூலியமா அவங்களுக்கு சுய உதவி வேலைகளை அவங்களே ஏற்படுத்திக் கொள்ள அவங்களுக்காக மைக்ரோ பைனான்ஸுக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய் வந்து நாங்க நிதி உதவி கொடுக்குறோம். அதை வச்சு அவங்க வந்து சுய சுய உதவி குழு மாதிரி அவங்களே சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வசதியா இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒண்ணு அவங்க கடலை மிட்டாய் விற்கிறாங்க, இல்ல ஏர்குள்ள விற்கிறாங்க, இல்ல சீப்பு விற்கிறாங்க, இல்ல பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க. இது மாதிரி ஆன சின்ன பொருட்களை தான் அவங்க விற்கிறாங்க. அதை அவங்களே அவங்க வீட்டுல தயார் செய்து அவங்களே வியாபாரம் செய்யறதுக்கு ஏதுவாக இது செய்யறோம். இதே மாதிரிதான் மாற்றுத்திறனா மூன்றாம் பாலினத்திற்கும் அதே மாதிரி ஸ்கில் செட் டெவலப் பண்றதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம்.
ரெண்டு தலைமுறை இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் மாடர்ன் டெக்னாலஜி
.
புதுசா பேசிக்கா என்னன்னா, மைண்ட் செட் வந்து வளர்ச்சியா தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹோப்பே இல்லாம இருந்தோம்னா அது வந்து தோல்விதான். நம்ம வந்து கண்டிப்பா ஒரு ஒரு வளர்ச்சியை தேடி தான் போகணும். அதுதான் அப்பா சொன்ன மாதிரி படிப்புல கூட சரியில்லைன்னா நம்ம எந்த பாதையில வளரணும்னு நம்ம பார்க்கணும். அது வந்து கல்வியா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், இல்ல பதவியா இருக்கட்டும். ஸோ அது எது நம்மளுக்கு ஏற்ற ஸ்கில் செட் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளரணும். அதை தேடி தான் நம்ம போகணும். ஸோ இதுதான் அதான் சொல்ல விரும்புறேன். ஸோ அப்படி வளர்ந்துகிட்டே இருக்கணும் நம்ம. அதுக்கு நம்ம வளர்ற வரைக்கும் ஆஹ் வளர்றதுக்கு என்ன பண்ணணுமோ பார்க்கணும். நேற்றை விட இன்னைக்கு வளர்ந்துருக்கோமா பார்க்கணும். வளர்ந்த மாத்திரம் பத்தாது, நம்ம மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும். அதான் நான் சொல்றேன்.
Thank you, thank you.